Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இப்போ தூதுவளை வச்சு ஒரு சூப்பு தாங்க பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு இப்போ பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இப்போ நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இப்போ அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து இதை நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் வதங்கிடுச்சு. இப்போது ஒரு பத்து வெ சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். இப்போது சின்ன வெங்காயம் வதங்குறதுலேயே அதிலே ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது ஒரு அரை தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டோம். இதுலேயே கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ தூதுவளையை நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ தூதுவளையையும் சேர்த்து இப்போ நல்லா இதை வதக்கிக்கோங்க. தூதுவளை போட்டு இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இது இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அவ்வளோதான், நல்லா அரைச்சிட்டு அதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா இங்கே பாருங்கள் எப்படி மசிஞ்சிருக்கு. இது மாதிரி மசிச்சு அதே கடாயிலே இப்போது அந்த தூதுவளை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எவ்வளோ தண்ணி தேவையோ நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி இப்போது அதே பேனில் வச்சு சூடாக்கிக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிள கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொத்தமல்லியை கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை பரிமாற வேண்டியது தான். இப்போ ஒரு பவுலில் இதை எடுத்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பெப்பர் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது கூட கார்ன்ஃப்ளாக்ஸும் சேர்த்து இப்போ இது மாதிரி கொடுத்திங்கன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களோட சளியும் சீக்கிரம் சரியாயிடும். அவ்வளோதான், சூப்பரான தூதுவளை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.